வாசிங்க ரோமர் எழுதின புஸ்தகம் 8வது அதிகாரம் 30வது வசனம்.
எவர்களை முன்குறித்தாரோ,
எவர்களை ஆண்டவர் முன்குறித்தாரோ, எவர்களை பிதா முன்குறித்தாரோ, எவர்களை தேவனுடைய குமாரன் முன்குறித்தாரோ, எவர்களை பரிசுத்த ஆவியானவர் முன்குறித்தாரோ
அவர்களை அழைத்தும்,
அவர்களை அழைத்தும் இருக்கிறார்.
எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார்.
எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்கள் ஆக்கியும் இருக்கிறார்.
எவர்களை நீதிமான்கள் ஆக்கினாரோ
எவர்களை நீதிமான் ஆக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார்.
அவர்களை மகிமைப்படுத்தி இருக்கிறார்.
கரங்களை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. இதுல நம்ம பொதுவா பார்க்கிற ஒரு காரியம் அழைப்பு, தெரிந்து கொள்ளுதல், இது நீதிமான் ஆக்கப்படுதல், நீதிமானை மகிமைப்படுத்துதல் அப்படி என்று பார்க்கிறோம். அல்லேலூயா, அல்லேலூயா. ஆனா இதனுடைய ஆழத்திலே மறைந்திருக்கிற ஒரு காரியம், 3-4 காரியங்கள் இருக்கிறது. ஒவ்வொன்றாய் நம்ம பார்ப்போம். அல்லேலூயா. முதலாவது காரியம் என்ன சொன்னா, அது ஒரு ப்ரீடெஸ்டினேஷன், ஒரு முன்குறிக்கப்பட்ட ஒரு டெஸ்டினேஷன் இந்த வசனத்தின் மூலமாய் வெளிப்படுகிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. நீங்க முன்குறித்த ஒரு டெஸ்டினேஷன் அல்ல. அல்லேலூயா. இந்த காரியத்தை செய்யணும், இப்படி எல்லாம் ஆண்டவருக்கு செய்யணும் அப்படின்னு உள்ள டெஸ்டினேஷன் அல்ல. அல்லேலூயா. இது உங்களுக்காய் அனாதி நோக்கத்தோட, அனாதி திட்டத்தோட முன்குறிக்கப்பட்ட ஒரு டெஸ்டினேஷன் இந்த வசனத்திலே ஆழமாய் மறைந்திருக்கிறது. அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த காரியத்தை குறித்து பார்ப்போம். எப்படி ஒரு வசனம் நமக்கு தெளிவாய் சொல்லுகிறதோ அதே போல இந்த வசனம் உண்மையானது என்பதை இந்த வசனத்திலே ஒரு ப்ரீடெஸ்டினேஷன், உங்களுக்கு முன்குறிக்கப்பட்ட ஒரு ஆயத்தமாக்க ஒரு ஸ்தலம், ஆயத்தமாக்க ஒரு கோல், ஆயத்தமாக ஒரு திட்டம், ஆயத்தமாக்கப்பட வேண்டிய ஆயத்தமாக்கப்பட்டிருக்கிற ஒரு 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 காரியம் இருக்கென்பதை உங்களுக்கு தெளிவாக உணர்த்த விரும்புகிறேன். வாசிங்க யோவான் எழுதின புஸ்தகம் 1வது அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து வாசிங்க. ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது, அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார், சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று. அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று என்று சொல்லப்பட்டது உண்மையானு சொன்னா, இந்த வசனத்திலே மறைத்து வைக்கப்பட்டிருக்கிற மறைப்பொருளாய் இருக்கிற அந்த ப்ரீடெஸ்டினேஷன், முன்குறிக்கப்பட்ட அந்த டெஸ்டினேஷன் is truth. அல்லேலூயா. அது உண்மையானது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. அந்த முன்குறிக்கப்பட்ட ஸ்தலம், நீங்க ஆண்டவரை நேசிக்கும் போது, ஆண்டவருக்கு அதிகமாய் அன்பு செலுத்தும் போது, அந்த டெஸ்டினேஷனுக்காய் நீங்கள் பாடுபடும் போது அது ஹெசிடேட் பண்ணாது. அல்லேலூயா. அந்த முன்குறிக்கப்பட்ட காரியம் உங்களை தள்ளி போக ஆசிக்காது. அல்லேலூயா. உலகத்துல ஒரு காரியம் நீங்க முன்குறித்திட்டீங்கன்னு சொன்னா ஒருவேளை அந்த சூழ்நிலை உங்களை தள்ளி போடலாம். அல்லேலூயா.
அல்லேலூயா. ஒருவேளை உங்களை கலக்கத்து நேராய் கொண்டு போய் விடலாம், ஒருவேளை உங்களை சந்தோஷத்தினாய் கொண்டு போய் விடலாம். ஆனா இந்த predestination, it does not hesitate to do anything. அல்லேலூயா. அது புறமே தள்ளாது, அது இருமாப்பு நினைக்காது. அல்லேலூயா, அல்லேலூயா. அதை விசுவாசித்து அந்த predestination வசனத்துக்குள்ள ஒரு காரியம் இருக்குன்னு சொல்லி நீங்க விசுவாசிக்கிறேன்னு சொன்னா அது அந்த இடத்திலே கொண்டு போய்விடும். அந்த டெஸ்டினேஷன் உங்களை அழகாய் அழைக்கும்படிக்கு காத்திருக்கிறது.